மினரல் வாட்டர் தயாரிக்கும் கார்ப்பரேட் நிறுவனத்தின் குடிநீர் ஆலைக்கு தண்ணீர் சப்ளை செய்வதற்காக சிலந்தி ஆறு தடுப்பணையை கேரள அரசு கட்டி வருவதாக போராடும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தின் சம்மதம் இல்லாமல் அவர்களால் புதிய அணை கட்டவே முடியாது அப்படின்னு திட்ட மதிப்பீட்டு குழுவுடைய தலைவர் கோவிந்த் ஜோசப் சக்கரபாணி தெரிவித்திருக்கிறார். சட்ட நடவடிக்கை எடுக்காமல் கடிதம் மட்டுமே எழுதி கொண்டிருக்கிற தமிழக அரசு, அதுதான் வருத்தத்துக்குரியது. கேரளத்துல பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, கர்நாடகத்துல பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய காங்கிரசும் சரி, ரெண்டு பேருமே தமிழகத்துல டிஎம்கே கூட்டணி கட்சிகள் தானே. ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையின் மூலமாகவே இந்த விவகாரங்கள் எதையுமே இல்லாமல் ஆக்கிவிட முடியுமே.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். சிலந்தி ஆற்று பிரச்சனைதான் என்ன?
வணக்கம் நண்பர்களே. காவிரி ஆற்று பிரச்சனைக்கு பிறகு இப்போ திரும்பவும் கேரள மாநிலம் ஒரு புதிய பிரச்சனையை தொடங்கி வைத்திருக்கிறது. அது சிலந்தி ஆற்று பிரச்சனை. சிலந்தி ஆற்று பிரச்சனைங்கிறது முதல்ல அடிப்படையை பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன ஏது அதனுடைய நுட்பமா அதுக்குள்ள போகலாம். அதான் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் தாலுகாவில் வட்டவடா கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பெருகுடா என்கிற இடத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே 10 அடி உயரத்தில் 120 அடி நீளத்தில் கேரள அரசு தடுப்பணை ஒன்றை கட்டி வருகிறது. இதற்காக முதல் கட்டமாக ரூபாய் 2.5 கோடியை ஒதுக்கி இருக்கிறது கேரள அரசு. தடுப்பணை கட்டப்பட்டு வருவதை தமிழக பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் குழு நேரில் ஆய்வு செய்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதுக்கு முன்னால கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் கேரளா கவர்மெண்ட் கேரளால இருக்கக்கூடிய காந்தளூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பட்டிசேரி என்கிற இடத்தில் அமராவதி அணைக்கு வரும் பாம்பாற்றுக்கு குறுக்கே பட்டிசேரி அணையை கட்டியது. இப்போது சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி வருகிறது. சிலந்தி ஆறு அப்படிங்கிறது தேனாறு என்கிற ஒரு ஆறுனுடைய கிளை ஆறு. தேனாறு அப்படிங்கிறது அமராவதி அணைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு ஆறு. அமராவதி அப்படிங்கிறது காவிரியினுடைய கிளை ஆறு இல்லாட்டி கிளை நதி. அமராவதி அணை எங்க இருக்கு அப்படின்னா தமிழகத்தினுடைய உடுமலைக்கு அருகே இருக்கிறது. உடுமலையில இருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் அது இருக்கு. இப்போ சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணையை கட்டினால் அமராவதி அணைக்கு வந்து சேரக்கூடிய தேனாற்றின் நீர்வரத்து குறையும். அப்படி குறைஞ்சது அப்படின்னா உடுமலைக்கு அருகே இருக்கக்கூடிய அமராவதி பாசன பகுதிகளான திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 54,637 ஏக்கர் நிலங்கள் தரிசாகிவிடும். விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, அமராவதி படுகையில் செயல்பட்டு வரக்கூடிய 110 கூட்டு குடிநீர் திட்டங்கள் பாதிக்கப்பட்டு குடிநீர் பிரச்சனை தலைதூக்கும்.
இப்போ அதே நேரம் கேரளா வந்து நாங்க ஏன் இந்த அணை கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு காரணத்தை அவங்க சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, குடிநீர் தேவைக்காக நாங்கள் தடுப்பணை கட்டுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் உண்மை வேறு விதமாக இருக்கிறது. அந்த பகுதியில் உள்ள மினரல் வாட்டர் தயாரிக்கும் கார்பரேட் நிறுவனத்தின் குடிநீர் ஆலைக்கு தண்ணீர் சப்ளை செய்வதற்காக சிலந்தி ஆறு தடுப்பணையை கேரள அரசு கட்டி வருவதாக போராடும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இப்ப 2024 ஏப்ரல்ல நடைபெற்ற 29வது காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்திலும், அப்புறம் இந்த மே 21ஆம் தேதி நடைபெற்ற 30வது கூட்டத்திலும் சிலந்தி ஆறு தடுப்பணை தொடர்பாக தமிழக அரசு கேள்வி எழுப்பி இருக்கிறது. தடுப்பணை விவரங்கள் கீழ் நதியோர, அதாவது கீழ் நதி கரையோர மாநிலமான தமிழகத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் தமிழக அரசு பதிவு செய்தது. இப்ப இது சம்பந்தமா மே 23ஆம் தேதி கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்துல ஒரு விஷயத்தை அவர் கோட் பண்ணியிருந்தார். என்னன்னா, தடுப்பணை பற்றிய விவரங்கள் ஏதும் தமிழக அரசிடமோ காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திடமோ சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதை தமிழகத்தின் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சந்தீப் சக்சேனா கேரள நீர்வளத்துறையிடம் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று தன்னுடைய கடிதத்தில் ஸ்டாலின் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். இப்போ இதுக்கு மத்தியில இந்த சிலந்தி ஆறு தடுப்பணை தொடர்பாக ஊடகங்களில் வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாய நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, அதனுடைய எக்ஸ்பர்ட் மெம்பர் சத்யகோபால் ஆகியோரை கொண்ட அமர்வு சிலந்தியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் விவகாரத்தை தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. அவர்கள் விசாரித்தார்கள். அப்போ சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தேசிய வனவிலங்குகள் வாரியத்திடம் கேரள அரசு உரிய அனுமதி பெற்றுள்ளதா என்று கேள்வி எழுப்பினர். மேலும் உரிய அனுமதி பெறாவிட்டால் தடுப்பணை கட்டும் பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இந்த தடுப்பணை கட்டுவதால் தமிழகத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தமிழக அரசு விளக்கம் அளிக்க உத்தரவிட்ட அந்த தீர்ப்பாயம் அப்புறம் அந்த வழக்கு விசாரணையை மே 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இதே நேரத்துல காவிரி நீர் வழக்குல என்ன தீர்ப்பு வந்தது அப்படிங்கறதை நம்ம ரீகால் பண்ணி பார்க்கணும். காவிரி நதிநீர் வழக்குல 2018 மே 16ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய இறுதி தீர்ப்பை தந்தது. அந்த இறுதி தீர்ப்புல ஒரு இடத்துல இரண்டு மாநிலங்களுக்கு இடையே ஓடும் நதிகள் அனைத்தும் தேசிய சொத்து, எனவே எந்த மாநிலமும் உரிமை கோர முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பார்த்தால் சிலந்தி ஆற்றில் தடுப்பணை கட்டுவது என்பது உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பை மீறிய செயலாகும். இது ஒரு விதத்துல நீதிமன்ற அவமதிப்பு.
அதனால இதுக்கு சட்டபூர்வமாக ஒரு நடவடிக்கை எடுத்து பரிகாரம் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்துல ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் இந்த விஷயத்தை இன்னொரு கோணத்துல பாக்குறாங்க. என்னன்னா, இந்த காவிரி விஷயம் சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்புல கேரளத்துக்கு 30 TMC வரைக்கும் தண்ணீர் எடுத்துக்கொள்ள உத்தரவாயிருக்கிறது. அப்படி பார்த்தால் அமராவதியிலிருந்து 3 TMC தண்ணீரை கேரளம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ சிலந்தி ஆற்றிலிருந்து 3 TMC வரைக்கும் தண்ணீரை எடுத்துக்கொள்ள கேரளத்துக்கு அனுமதி உண்டு. அதுக்கு அதுவரை அது எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இருக்கிற பிரச்சனை 3 TMCக்கு மேல கேரள அரசு சிலந்தி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதா. 3 TMCக்கு மேல போச்சுன்னா அது தவறு, அப்ப நீதிமன்றத்தை நாடலாம். ஆனால் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு 3 TMCக்கு உட்பட்டுத்தான் இருந்தது என்றால் கேரளத்தை நீங்க கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு ஒரு சில நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அந்த தீர்ப்புல, உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன வந்ததுன்னா, பவாடியில இருந்து 6 TMCயும் அமராவதியில இருந்து 3 TMCயும் அப்படி எடுத்துக்கலான்னு அவங்க பிரேக்கப் கொடுத்திருந்தாங்க. டோட்டலா அந்த காவிரி நீர்ல இருந்து 30 TMC வரைக்கும் கேரளம் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு இருந்தது. சோ அமராவதியில 3 TMC எடுத்துக்கலாம்னா, இந்த அமராவதிக்கு ஓடக்கூடிய நதி தேனாட்டினுடைய கிளையாறு தானே சிலந்தியாறு, அதனால சிலந்தியாறுல இருந்து 3 TMC எடுக்கலாம் அப்படின்னு இன்டர்பிரேட் பண்ண முடியும். சோ 3 TMCக்கு மேல போனா தான் கேரளா மேல சட்டபூர்வமா நடவடிக்கை எடுக்க முடியும், அப்படின்னா தான் செல்லும், அப்படி இல்லைன்னா நீங்க ஏன்னா கேட்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்ப என்ன அப்படின்னா, இப்போ காவிரி ஆற்றினுடைய குறுக்கே மேக்கதாட்டுல அணை கட்டுவோம்னு கேரளா இது கர்நாடகம் எப்படி சொல்லி வருகிறதோ அதே போல இப்போ சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவோம், தடுப்பணை கட்டுவோம்னு கேரளா சொல்லி வருகிறது. ஆனால் இந்த இரண்டுமே உச்ச நீதிமன்றம் காவிரி விஷயத்துல வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்புக்கு முற்றிலும் எதிரானது. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, மாநிலங்களுக்கு இடையிலான நதிகள் அப்படிங்கிறது தேசிய சொத்து, அது இந்த தேசத்தின் சொத்து. அதுல ஒரு மாநிலம் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. இன்னொன்னு, அந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எப்போதுமே அந்த காவிரி ரிவர் வாட்டர் டிஸ்பியூட் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள், அந்த மாநிலங்கள் எதுனா கர்நாடகம், தமிழகம், கேரளம், பாண்டிச்சேரி, இந்த 4 மாநிலங்கள்ல புதுசா எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அணையோ இதுவோ எதுவுமே ஆரம்பிச்சால் மற்ற காம்பனன்ட் ஸ்டேட்ஸினுடைய சம்மதம் தேவை. அப்படிங்கிறப்போ ஒரு சிலந்தி ஆற்றின் குறுக்கே நீங்கள் தடுப்பணை கட்டுவீர்கள் என்றால் அதுக்கு தமிழக அரசுடைய சம்மதம் கட்டாயம் தேவை.
இது நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையிலேயே இதுதான் உண்மை. அப்படிங்கிறப்போ தமிழக அரசுக்கு சொல்லாமலோ தமிழக அரசின் அனுமதியை பெறாமலோ அவர்கள் தடுப்பணை கட்டுகிறார்கள் என்பது சட்டத்தை மீறிய செயல், தீர்ப்பை மீறிய செயல். ஆனா இதுல இன்னமும் சட்ட நடவடிக்கை எடுக்காமல் கடிதம் மட்டுமே எழுதி கொண்டிருக்கிற தமிழக அரசு, அதுதான் வருத்தத்துக்குரியது. இப்ப இது சம்பந்தமா மே 23ஆம் தேதி கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதி இருக்கிறார். ஒரு முதல்வர் எழுதின கடிதம் அப்படிங்கிறதுனால அதை வந்து ஒரு டாக்குமெண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதுவே தீர்வை தந்து விடாது. பட் அதே நேரத்துல சந்தீப் சக்சேனா என்ன சொல்லியிருக்கிறார்னா, தேவையான சட்ட வழிகளை நாங்கள் ஆய்வு செய்து வருகிறோம், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். இது எதுக்கு தேவைப்பட்டால்? அங்க கன்ஸ்ட்ரக்ஷனே ஆரம்பிச்சாச்சு. அப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ் போய் பார்த்து அவங்க உறுதி செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். அப்புறம் என்ன இன்னும் சட்ட நடவடிக்கையாக ஏன் காத்து கொண்டிருக்க வேண்டும்? இப்பவே உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற அடிப்படையில கேரளா மீது நீங்கள் ஒரு வழக்கு தொடுக்க முடியும். குறைஞ்சபட்சம் அப்படி வழக்கு தொடுக்கிறது மூலமாக இப்ப நடந்து கொண்டிருக்க கட்டுமான பணிக்கு ஒரு இடைக்கால தடை, இன்டரிம் ஸ்டேயாவது வாங்க முடியும். அதெல்லாம் இன்னும் செய்யாமல் இருப்பது கொஞ்சம் வியப்பாக இருக்கிறது.
மீண்டும் mullai periyaaru விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறதே.
அதாவது இந்த ரெண்டுமே கேரளா சம்பந்தப்பட்டதுதான். முதல்ல சிலந்தியாறு, அதுவும் கேரளம் தான். அதுக்கப்புறம் இப்ப முல்லை பெரியாறுல அது ஒரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனை? அது ஒரு தனியான பிரச்சனை. ஏற்கனவே அங்க mullai periyaaru டேம் இருக்கு. இந்த டேமை 1800கள்ல ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி அதனுடைய டேம் மெயின்டெனன்ஸ் எல்லாமே தமிழக அரசு கீழே தான் இருக்கு. இப்போ அங்க புதிய அணை கட்டுவதற்கான ஒரு திட்ட அறிக்கையை கேரள அரசு தயாரித்து இருக்கிறது. அதாவது முதல்ல இப்ப இந்த mullai periyaaru பிரச்சனை இப்ப ரீசெண்டா எப்படி உதயமாயிருக்கு அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுப்போம். கேரள அரசு புதிய அணை கட்டுவதற்கு, முல்லை பெரியாறுல ஒரு புதிய அணை கட்டுவதற்கான ஒரு திட்ட வரைவை, திட்ட அறிக்கையை தயாரித்திருக்கிறது. அந்த திட்ட அறிக்கையை மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் அது சமர்ப்பித்து இருக்கிறது. அந்த சமர்ப்பித்த அந்த அறிக்கையை பரிசீலனை செய்வதற்கு சுற்றுச்சூழல் அமைச்சகம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இப்ப இதுதான் பிரச்சனை. இப்ப இதை எதிர்த்து இந்த மாதிரி நீங்கள் பரிசீலிக்கவே கூடாது, இது தவறு அப்படிங்கறத சுட்டிக்காட்டி மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதி இருக்கிறார். அந்த கடிதத்துல ரொம்ப முக்கியமான ஒண்ண சுட்டி காட்டி இருக்கிறார். அது என்ன அப்படின்னா, 2018லயும் இதே போல புதிய அணை கட்டுவதற்கான முயற்சிகளை கேரள அரசு மேற்கொண்டது. அப்போ நாங்க அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல், அதனுடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் புதிய அணை கட்டுவது பற்றி யோசிக்க கூட முடியாது என்று சொல்லியிருக்கிறது. எனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பே இவ்விதம் இருக்கும் நிலையில் இவர்கள் இவ்விதமாக ஒரு திட்ட அறிக்கை சமர்ப்பித்தது தவறு. அவர்கள் சமர்ப்பித்த அந்த திட்ட அறிக்கையை பரிசீலனைக்கு ஏற்றுக்கொண்டது அதைவிட தவறு. எனவே நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய தீர்ப்பின் கண்ணோட்டத்தில் இந்த திட்ட அறிக்கையை பரிசீலிக்க கூடாது என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதி இருக்கிறார். இந்த திட்ட அறிக்கை அது தொடர்பா இன்னொரு ஒரு டெக்னிக்கலா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திட்ட நிபுணர் மதிப்பாய்வு குழு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இல்லாட்டி நிபுணர் மதிப்பீட்டு குழுன்னு சொல்லலாம். அது ஒரு குழு இருக்கு. அந்த குழுவுடைய தலைவராக கோவிந்த் ஜோசப் சக்கரபாணி அப்படிங்கிறவர் இருக்கிறார். அவர் ரூர்க்கி ஐஐடியில இருக்கக்கூடிய ஜியாலஜி டிபார்ட்மெண்ட்டுடைய head of the department professor. அவர் தான் அந்த நிபுணர் மதிப்பீட்டு குழுவுடைய தலைவர். இப்போ அவர் தலைமையில நாளைக்கு அவங்க பல்வேறு மாநிலங்கள் சமர்ப்பித்திருக்கக்கூடிய திட்டங்களை பரிசீலிக்க போகிறார். அவங்க என்ன விதமான திட்டங்களை பரிசீலிப்பாங்க பொதுவா? அதாவது சுற்றுச்சூழல் அமைச்சகம், அதாவது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய அனுமதி தேவை என்று கருதப்படுகிற திட்டங்கள் அதை மாநிலங்கள், மாநில அரசுகள் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் சமர்ப்பிக்கும். அப்படி சமர்ப்பிக்கப்பட்ட அந்த திட்ட அறிக்கைகளை இந்த நிபுணர் குழு படித்து பார்க்கும் எல்லாத்தையும். அந்த நிபுணர் குழுட்ட ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு அந்தந்த மாநிலத்து பிரதிநிதிகள் அந்தந்த டயத்துல அசம்பிள் ஆகியிருப்பாங்க. இப்போ நாளைக்கு 28ஆம் தேதி மத்தியானம் 12:45 இருந்து 1:30 மணி வரைக்கும் இந்த முல்லை பெரியாறுல புதிய அணை கட்டுவது தொடர்பாக கேரள மாநிலம் சமர்ப்பித்திருக்கும் திட்ட அறிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. நாளைக்கு 12:45 இருந்து 1:30 மணி வரைக்கும். இந்த டயத்துல கேரள ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க தங்களுடைய சப்மிஷனை சொல்லுவாங்க. இந்த நிபுணர் மதிப்பீட்டு குழு பல்வேறு கேள்விகளை கேட்கும். சோ இதுதான் அந்த நிபுணர் மதிப்பீட்டு குழு. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா ஓகே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு அனுமதி கொடுப்பது நிபுணர் மதிப்பீட்டு குழுவின் வேலை அல்ல. இன்னொன்னு அதற்கான அதிகாரமும் அந்த குழுவுக்கு கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில அட்வைஸ், சில வழிகாட்டுதலை அந்தந்த மாநிலங்களுக்கு வழங்குவாங்க. உங்களுடைய திட்ட அறிக்கையில இந்த விதமான ப்ரொசீஜரல் எரர் இருக்கு, இதுல இன்னும் பல தகவல்கள் எங்களுக்கு வர வேண்டியிருக்கு. அந்த தகவல்லாம் இதுல இல்லாம இருக்கு. இது இல்லாத நிலையில அமைச்சகம் ஓகே பண்ணாது. சோ நீங்க இன்னும் ப்ராப்பரா இந்த திட்ட அறிக்கை இப்படிலாம் கொண்டு வாங்க, இல்ல இன்னும் இந்தந்த விஷயங்கள்லாம் பிற்சறிக்கையா சேர்த்து நீங்க கொண்டு வரணும், இதுக்கான இன்னும் தேவையான டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும், இப்படிலாம் சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த சப்மிட் பண்ற மாநிலங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. மற்றபடி இதை ஓகே பண்றது பண்ணாது எல்லாம் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்துடைய பொறுப்பு. அது இந்த திட்ட மதிப்பீட்டு குழு ஓகே பண்ணாது, அதுக்கான அதிகாரமும் கிடையாது. அப்போ இந்த மாநிலங்களை ஆற்றுப்படுத்துவது, மாநிலங்களுக்கு அறிவுரை வழங்குவது, இந்த விதமாக திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கணும். இந்த திட்ட அறிக்கையிலே இன்னும் நிறைய இன்அடிக்வசிஸ் இருக்கு, இதை வந்து நீங்க சரி பண்ணா இன்னும் இந்த டீடைல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கைட் பண்றது மட்டும்தான் திட்ட மதிப்பீட்டு குழுவினுடைய வேலை. இந்த திட்ட மதிப்பீட்டு குழுவுடைய தலைவரான கோவிந்த் ஜோசப் சக்கரபாணி 2 நாளைக்கு முன்னால தினத்தந்திக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூல ரொம்ப தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு மாநிலம் சப்மிட் பண்ணக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, அது 2 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டதாகவோ அல்லது 2க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் சம்பந்தப்பட்டதாகவோ இருந்தால் சம்பந்தப்பட்ட எல்லா மாநிலங்களுடைய அனுமதியும் தேவை என்பதுதான் அடிப்படை விதி. அந்த விதியை ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னாலே அந்த திட்டம் தள்ளுபடி செய்யப்பட்டு விடும், அது பரிசீலனைக்கே செய்ய முடியாது. இப்போ இந்த mullai periyaaru விஷயம் என்பது தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் இடையிலான விஷயம். இதுல தமிழகத்தின் சம்மதம் இல்லாமல் அவர்களால் புதிய அணை கட்டவே முடியாது, அது பரிசீலிக்கவே படாது அப்படின்னு அந்த திட்ட மதிப்பீட்டு குழுவுடைய தலைவர் கோவிந்த் ஜோசப் சக்கரபாணி தெரிவித்திருக்கிறார். சோ தமிழக அரசுடைய சம்மதம் இல்லாமல் கேரள அரசு ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாது. அப்போ கேட்கலாம், அப்படின்னா எதுக்காக இப்போ ஆரம்பிக்கணும்? முடியவே முடியாதுன்னு தெரியுது. அப்புறம் ஏன் கேரள அரசு இப்ப இந்த வேலையை பார்க்கணும்? என்னன்னா 2026 அங்கேயும் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. அப்ப இந்த மாநிலவாதத்தை கிளப்புவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாம் கேரளா அப்படிங்கிற அந்த மலையாளிஸ் அப்படிங்கிற அந்த உணர்வை கிளப்புறதுக்கு இப்ப இந்த முல்லை பெரியாறுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சுக்கிட்டே போவாங்க. பாருங்க, கரெக்டா அந்த எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னால இந்த mullai periyaaru விஷயத்தை எவ்வளவு பீக்கு கொண்டு போறாங்கன்னு பாருங்க. இவ்வளவும் நடக்கும். இது வந்து அரசியலுக்காக செய்யப்படுகிற விஷயம். மற்றபடி சட்டபூர்வமா இதுல ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியாது என்பது கேரள அரசுக்கு நன்றாக தெரியும். தெரிந்தே இது அரசியலுக்காக இந்த நாடகம் நடத்தப்படும். இவங்க அரசியலுக்காகத்தான் நடத்துறாங்க அப்படிங்கிறது டிஎம்கேக்கும் நிறைய தெரியும். அதனாலதான் சட்டபூர்வ நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க, எடுக்காமலே போயிட்டு இருக்கு.
இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுதான் என்ன?
சட்டத்தின் ஆட்சி இருக்கிற ஒரு நாட்டுல சட்டம் தான், நீதிமன்றம் தான் நிரந்தர தீர்வை தர முடியும். சோ சட்டபூர்வமான நடவடிக்கை தான் எடுக்கணும். அப்படி எடுத்தால்தான் அதுல வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா இதை தாண்டி இன்னொன்னு இருக்கு. ஓகே, டிஎம்கே அரசு வந்து சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னே அப்படியே பாய்ச்சல் காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது ஒன்றும் எடுக்கல. பட் கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பூபேந்தர் யாதவுக்கு ஒரு கடிதம், இன்னொரு பக்கம் பினராயி விஜயனுக்கு ஒரு கடிதம். இதை முதல்வர் எழுதியிருக்கிறார். இதை தாண்டி இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அதாவது நீட்டு விவகாரம் உச்சகட்டத்துல இருந்தப்போ ஏடிஎம்கே பார்த்து டிஎம்கே தலைவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நம்ம நினைவு கூற வேண்டும். நீங்க பிஜேபியோட அலையன்ஸில் தானே இருக்கீங்க, பிஜேபி தானே மத்தியில ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு, உங்களுடைய இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி நீட்டை இல்லாமல் ஆக்க வேண்டியதானே? தமிழகத்துக்காக அதிமுக இதை செய்யக்கூடாதா? அப்போ பிஜேபிக்கு ஏற்றவாறு ஒரு அடிமை அரசாக ஏன் இருக்கிறது, ஏவல் அரசாக ஏன் இருக்கிறது? உங்க கூட்டாளி தானே பிஜேபி, அவங்கள்ட்ட சொல்லி நீட்டை தமிழகத்துக்கு மட்டும் இல்லாமல் ஏன் ஆக்க முடியாது அப்படின்னு அவர்கள் கேள்வி வைத்தார். இப்ப அதே கேள்வியை டிஎம்கே பார்த்து நாமும் கேட்க முடியும். கேரளத்துல பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, அதே போல கர்நாடகத்துல பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய மேக்கதாட்டுவாகட்டும் எதுவாகட்டும் அந்த காங்கிரசும் சரி, ரெண்டு பேருமே தமிழகத்துல டிஎம்கே கூட்டணி கட்சிகள் தானே, டிஎம்கே பங்காளி கட்சிகள் தானே. அப்படிங்கிறப்போ ஒரு நிமிஷம் ஸ்டாலின் வந்து சோனியா காந்தி கிட்ட பேசிட்டா போதும், சோனியா காந்தி ஒரு உத்தரவு போட்டா போதும், டி.கே. சிவகுமார் மேகதாட்டு பற்றி பேசுவாரா? அதே போல இங்க பினராயி விஜயன்ட்டே நேரடியாக ஸ்டாலின் பேசலாம், இல்லாட்டி சீதாராம் யெச்சூரிட்ட பேசலாம். ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின் கொடுக்கிற சீட்டை நம்பித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே இருக்கிறது. அப்படிங்கிறப்ப எவ்வளவு இன்ஃபுளுயன்ஸை யூஸ் பண்ணலாம். ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையின் மூலமாகவே இந்த விவகாரங்கள் எதையுமே இல்லாமல் ஆக்கிவிட முடியுமே. ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அரசியல் ரீதியாக எந்த முயற்சியும் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கவில்லை. இதுக்கு முன்னால காவிரி விஷயம் ரொம்ப உச்சத்துல இருந்துகிட்டு இருந்த டயத்துல தமிழகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன் அப்படின்னு டி.கே. சிவகுமார் சீதாராமையா சொல்லி கொண்டிருந்த டயத்துல தான் பெங்களூர்ல இந்தி கூட்டணியுடைய கூட்டம் நடந்தது. பெங்களூர் வரைக்கும் போன ஸ்டாலின் அவர்கள் அதை தவிர்த்து மற்றவற்றை எல்லாம் பேசிவிட்டு வந்தார். அது பற்றி அங்க போன அந்த ட்ரிப்பை பயன்படுத்தி சீதாராமையாட்டையும் சரி டி.கே. சிவகுமார் தனித்தனியாக பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு டிஎம்கேக்கு ஒரு பெரிய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. டிஎம்கே கொடுக்கிற சீட்டை நம்பித்தான் காங்கிரஸ்க்கு ஆல் இண்டியா லெவல்லே கொஞ்சம் சீட்டு கூட கிடைக்க போகுது. இப்ப போன தடவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மொத்தம் 3 சீட்டு ஜெயிச்சது. 3ல 2 தமிழ்நாட்டில இருந்து டிஎம்கே தயவுல, ஒன்னே ஒண்ணுதான் கேரளத்திலிருந்து அவர்களுக்கு கிடைத்தது. முதல்வராக இல்லாமல் டிஎம்கே தலைவர் அப்படிங்கிற முறையிலேயே மு.க. ஸ்டாலின் அவர்கள் மனது வைத்தால் இந்த பிரச்சனையை குறைந்தபட்சம் தற்காலிகமாக வேணும் தவிர்த்து விட முடியும். அதுக்கு ஒரு அரசியல் ரீதியான ரொம்ப தீவிரமான ஒரு அழுத்தத்தை ஸ்டாலின் கொடுக்க வேண்டும். அதை செய்தால் ரொம்ப சரியா இருக்கும். அவங்க அரசியலுக்காகத்தான் பண்றாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா அங்க ஒரு மாநிலவாதத்தை கிளப்பணும், அதன் மூலமா ஓட்டு வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அது முக்கியம் சொல்லி அரசியல் ரீதியா கிளப்பினா, இப்ப இங்க தமிழனுக்குன்னு ஒரு அரசியல் இருக்குல்ல, நாம விட்டு கொடுக்க முடியாதே. முல்லை பெரியாரும் காவிரியும் தமிழர்களின் ஜீவாதாரமான விஷயமாச்சே. அப்படிங்கிறப்ப நாம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அப்ப நாம நம்முடைய அரசியலை யாரும் செய்யணுமா இல்லையா? சும்மா சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு சொல்லிட்டோம். ஒன்னும் அதை எடுக்கணும், இல்லாட்டி பொலிட்டிக்கலா தீர்வு காணணும். அதை தவிர்த்து இந்த ரெண்டுக்குள்ளதான் ஏதோ ஒரு தீர்வு இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.